வணக்கம் அண்ணாச்சி.
வணக்கம்.
இப்போ வந்து நம்ம அப்பா வந்து TGS Selvaraj Nadar அவங்கள பத்தி இப்ப தென்காசியில யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தென்காசி அப்படின்னாலே நம்ம அப்பா தான் சொல்லுவாங்க. TGS Selvaraj Nadar தான். இன்னைக்கு ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சதும் அவங்க தான். அதே மாதிரி தென்காசியில நிறைய நாடார்களுக்கான நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணதாக சொல்லியிருக்காங்க. அதை பத்தி நீங்க எப்படி நீங்க வந்து தென்காசிக்கு அப்பா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
இது எங்க அப்பா வந்து தென்காசிக்கு வரும்போது 54 55 இருக்கும்.
சரி.
இந்த ஊருக்கு வரும்போது, தென்காசி வரும்போதுன்னா இன்னைக்கு தென்காசி நடுக்குளத்து இருக்கு.
அவங்க தென்காசி வரும்போது, சரி.
அது பக்கத்துல லட்சுமண நாடார் அண்ட் சன்ஸ்ன்னு சொல்லி இன்னைக்கு ரெண்டு கடையா இருக்கு. அன்னைக்கு ஒரே கடை.
ஒரே கடை.
அது எங்க அப்பா வந்து அக்காவுடைய மாப்பிள்ளை, மச்சான்.
சரி சரி சரி.
அது அவருக்காக, எங்க மாமாவுக்காக இந்த கடையில வந்து வச்சு இந்த இடத்துல இருந்தாங்க.
சரி.
அப்புறம் அக்கா பிள்ளைகள் வரவும் எங்க அப்பா இதை கொடுத்துட்டு இப்போ இருக்கக்கூடிய இடம் செங்கோட்டை ரோடு.
சரி.
காந்திமதி.
காந்திமதி அந்த
ஆமா. அதெல்லாம் வந்து 1962ல செங்கோட்டை ரோட்டில் காந்திமதி டிம்பர் மரக்கடை மட்டும்.
சரி. மரக்கடை மட்டும்.
மரக்கடை மட்டும்தான்.
சரி சரி.
அப்போ வந்து பெரும்பாலும் வந்து மிஷின் கிடையாது.
சரி சரி.
கையிட்டு அறுப்பாங்க.
அறுப்பாங்க, வாள் வச்சு.
வாள் வச்சு அறுப்பாங்க.
சரி சரி.
அது பெரும்பாலும் செய்யறது நம்ம ஆட்கள் தான் செஞ்சிருக்காங்க.
சரி சரி.
நாடார்கள்.
சரி.
நாவலர்காரங்க.
சரி சரி. நாடார் சங்கத்தை வந்து எப்படி அண்ணாச்சி அப்பா வந்து ஆரம்பிச்சாங்க
அதான் சொல்ல வரேன். அதாவது அந்த மாதிரி ஆரம்பிச்சு எடுக்க போற நேரம், தனியாக கடை வைக்கிற நேரமே, அப்போ ரெண்டு மூணு பேர் நம்ம ஆட்கள், நம்ம நாடார்கள். எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு ரத்தனசாமின்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தார்.
சரி.
அவர் வந்து ஒரு லாரி செட் வச்சிருந்தார்.
சரி.
நம்ம தென்காசி யானைப்பாலம் பக்கத்துல.
சரி.
இன்னொரு ஆள் சீனிவாசன் நாடார் இருந்தார்.
சரி.
நான் சின்ன பிள்ளைகளோட ஞாபகத்தை வச்சு சொல்றேன்.
ஞாபகம் சரி.
இவங்கெல்லாம் கடைக்கு வருவாங்க, போவாங்க.
சரி.
அப்போ இந்த தென்காசி கோயிலுக்கிட்ட சுற்றி அந்த ரத வீதியில போகும்போது செருப்பை கையில எடுத்துக்கிட்டு தான் போகணும். செருப்பு போட்டு போகணும்.
ஓ, நாடார்கள் வந்து அந்த தென்காசி சுத்தி காசி கோயிலை சுத்தி.
கோயிலை சுற்றி போகும்போது செருப்பை கையில் எடுத்துட்டு போகணும்.
சரி.
அதே மாதிரி துண்டு போட்டு வருவாங்க, கிராமத்தில் உள்ளவங்க துண்டு போட்டு வருவாங்க.
சரி.
தலையில கட்டிட்டு வருவாங்க.
சரி.
அவங்கெல்லாம் இடுப்புல கட்டிக்கணும்.
ரதவீதிக்கு வந்தாலும் இடுப்பு கட்டிடணும்.
இடுப்புல தூக்கி கட்டிடணும். அந்த மாதிரி இருந்த உடனே இவங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சலாக இருந்து, ஏன்னா இவங்க அந்த எங்கள் அப்பாலாம் அந்த அனுபவம் படலை.
சரி.
ஏன்னா சொந்த ஊர் வந்து பூர்வீகம் வந்து சாத்தூர்.
சாத்தூர். சரி சரி சரி.
சாத்தூரில் தான் அங்கே எட்வர்டு இந்து நாடார் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தாங்க.
சரி.
அதனால அங்கே இந்த மாதிரிலாம் கிடையாது.
சரி.
இங்கே வரும்போது தான் அது புதுசாக தெரியுது.
தெரியுது.
அப்போ தான் சரி, அப்போ நம்ம ஆளுகளை இந்த இடத்துல இந்த ஏரியாவில் ரொம்ப மோசமாக நடத்துனாங்க அப்படின்னு உடனே இவங்கெல்லாம் அந்த லீவு நாளில் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒவ்வொரு இடமா போய், ஊரே போகல, தென்காசியில் ஒவ்வொரு தெருவா போயிருக்காங்க.
சரி. ஒரு ஊர் ஊரா போறது. ஒவ்வொரு தெருவா. சரி சரி சரி.
போய் இங்கே யாராவது நாடார் இருக்காங்களா அப்படின்னு கேட்டு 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 அவங்கள பழக்கம் பண்ணியிருக்காங்க.
சரி. சரி சரி. தென்காசியில் எந்த ஏரியால நம்ம நாடார் வந்து இருந்திருக்காங்க?
அப்போ வந்து பெரும்பாலும் வந்து சிஎஸ்ஐ சர்ச்சு, ஆர்சி சர்ச்சு பக்கத்தில் நிறைய பேர் கிறிஸ்டின் வந்து நாடார்கள் இருந்திருக்காங்க.
கிழக்க இந்த தினசரி மார்க்கெட் பக்கம் அங்க அந்த பக்கம்.
அந்த ஏரியாவும் இந்த பக்கம் சிஎஸ்ஐ சர்ச்சு இருக்குது, அது பக்கத்துல எல்லாம் இருந்திருக்காங்க.
சரி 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 சரி.
கொஞ்சம் பேர் இருந்திருக்காங்க, ஆசிரியர்களாக இருந்திருக்காங்க.
சரி சரி சரி.
ஸோ அந்த ஆட்கள்லாம் பழக்கம் வந்த உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒன்று ரெண்டுமா இருப்பாங்க.
சரி சரி. இங்க இருக்காங்க மலையாந்தரு, அந்த சாணக்கணாலாம் அது பக்கத்துல இருக்கு. அங்க நிறைய குடியிருந்தா சொல்றாங்க வரலாற்று.
அங்கெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே யார் இருந்தாங்கன்னு தெரியலை.
சரி சரி.
அதெல்லாம் அதுக்கு பிறகு வந்த ஆளாக தான் இருக்கும்.
ஆமா.
ஆனால் தென்காசியில் வந்து செங்கோட்டை ரோட்டில் அந்த பார்த்தீங்கன்னா அந்த வாரியா பொத்தைன்னு இருக்கு, அதில் ஒரு கல்குவாரி இருந்தது.
மாரியமுத்து. சரி சரி சரி.
இன்னைக்கு அதை நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
அப்போ அந்த கல்குவாரியில் வந்து நம்ம ஆட்களுடைய குடும்பம் ஒரு 25 குடும்பம் அதில் வேலை பார்த்துருக்காங்க, கல் உடைக்கிற வேலை.
சரி சரி. சரி சரி. சரி.
அதாவது அவங்களுக்கு பூர்வீகம் வந்து இந்த பக்கத்தில் ஏதோ ஒரு இடம் எனக்கு சரியாக தெரியலை.
இடம். சரி சரி.
பட் அதில் வந்து கல்குவாரியில் வேலை பார்த்துருக்காங்க, அவங்க தான் வேலை பார்த்துருக்காங்க.
வேலை பார்த்து.
வேறு கம்யூனிட்டி கிடையாது, நம்ம நாடார் தான்.
சரி சரி. கிடையாது. சரி சரி.
ரொம்ப நஞ்ச ஆளுங்க. அதில் எனக்கு நல்லா தெரிஞ்சு ஞாபகம் தெரிஞ்சு ஆறும நாடார் ஒரு ஆள் இருந்தார்.
சரி சரி.
அப்போ இதெல்லாம் இவங்களெல்லாம் சேர்த்து தான் சங்கத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓ சரி சரி.
சங்கம் நடந்தது எங்கள் லட்சுமி நாடார் கடையிலையும் எங்கள் கடையிலையும் நடக்கும்.
கடையில் தான் சங்கம் நடக்கும்.
கடையில் வச்சு தான். அப்போ பில்டிங்லாம் ஒன்றும் கிடையாது, இடம் கிடையாது.
சரி சரி. சரி சரி.
இவங்கெல்லாம் தான் பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
நின்றுக்கிட்டே தான் பேசுவாங்க.
இப்போ சங்கம் நடத்தலாம் மண்டபம் இருக்குல்ல, அந்த மண்டபம் அப்பா காலத்துல வாங்கினதா?
ஆமாம்,
அதுக்கு அப்பா தலைவராக இருக்கும்போது அந்த மண்டபம் வந்து.
அப்பா காலத்தில் வாங்க. ஆமாம், அப்பா இருக்கும்போது தான் வாங்க. ஆமாம், அந்த இடத்த வாங்கும்போது அது ஒரு ஆள்கள்கிட்ட இருந்து வாங்கும்போது சுற்றி வந்து ராஜாகுமார் இருந்தாங்க.
சரி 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 சரி. சரி.
அதனால அவங்க இடம் கொடுக்கக்கூடாது, வழி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அது பெரிய போராட்டம் பண்ணி தான் அந்த இடத்துக்கே வாங்கினது.
ஓ, சுத்தி ராஜாவும் நாடார் இடம் கிடையாது.
இடம் கிடையாது, இடம் வாங்கியாச்சு, வாங்க கிடையாது.
வாங்கியாச்சா? சரி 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 சரி. அந்த மாதிரி.
ஆமாம், அப்போ நம்ம பழைய மந்திரி ஆலடியார்னா இருக்கார்ல, அவருடைய மச்சனர், அவரோட தங்கச்சி தர்மர் சார், எனக்கெல்லாம் குருவாக இருந்தார்.
சரி சரி சரி. ஆமா. சரி சரி சரி. சரி சரி.
அவரெல்லாம் இப்போ இருக்கார். அப்போ தான் வந்த புதுசு.
சரி சரி சரி.
அவர் எல்லாம் சேர்ந்து பெரிய போராட்டம் பண்ணி தான் அந்த பாதையை வாங்கினது.
சரி சரி சரி.
இன்னைக்கு இருக்க மண்டபத்துக்கு மண்டபமே அதுக்கப்புறம்
அதுக்கு பிறகு மண்டபம் கட்டிருக்காங்கல்ல. அதுக்கப்புறம் மண்டபம் கட்டின பிறகு அங்கே சங்க கூட்டம் வந்து அங்கே நடந்தது.
மண்டபம் கட்டுறது தமிழ்நாடு பூரா பிரிச்சிருக்காங்க. ரூபா 50 100 பிரிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி சரி சரி. சரி.
50 100 500 1000 வரைக்கும் பிரிச்சிருக்காங்க.
அது சரி.
அதிகபட்சம் 1000 தொகை தான் இருக்கும்.
சரி சரி
1 2 வாரம் தான் 2000 ரூபா கொடுத்துருப்பாங்க.
சரி சரி சரி.
அந்த மாதிரி தான் அந்த மண்டபத்தை கட்டினது.
சிவந்தி நகர் வந்து உங்க அப்பா தான் உருவாக்குனாங்க. எப்படி என்னாச்சு அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், சிவந்தி நகர் வந்து அது கிட்டத்தட்ட 89 90 டைம்.
சரி சரி
அப்போ இந்த மாதிரி ஐயாபுரத்தில் உள்ளவங்க தான் அது இடம், நம்ம ஆட்களுடைய இடம், நாடார்களுடைய இடம் தான்.
சரி சரி சரி. சிவந்தி நகர் ஃபுல்லாவே ஐயாவுக்காரங்க இடம் தான்.
அதை மாதிரி ஆமாம், ஐயாபுரத்துக்காரங்க இடம் தான்.
சரி.
அப்போ இந்த மாதிரி வரும்போது சரி, அப்போ நமக்குன்னு ஒரு காலனியை உருவாக்குவோம் அப்படிங்கிறதுக்காக இதை உருவாக்குனாங்க.
நம்ம நாடாருக்கும் ஒரு இடம் வேணும். சரி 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 சரி.
ஒரு வழி பாதை தான்.
இப்போ மெயினா இருக்குல்ல
அந்த மெயின் ரோட்டில் வந்தால் உள்ளே சுற்றிட்டு பழையபடி அதே ரோட்டில் தான் வெளியே வரணும்.
ஒரே வழி பாதை தான்.
ஒரு வழி பாதை தான்.
சரி சரி.
இப்போ தான் பின்னால் பிளாட்டு போட்டு பின்னால் போகக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு.
வந்திருக்கு.
ஆனால் எங்கள் அப்பா போட்டது வந்து எங்கே சுற்றினாலும் ஒரு வழி பாதை தான்.
சரி சரி
அன்னைக்கு முதல்ல கொடுத்தது எங்கள் வீடு தான் முதல்ல பிளான் அப்ரூவல் கொடுத்தோம்.
சரி சரி.
அன்னைக்கு வீடியோ தான் அப்ரூவல் பண்ணணும். இன்னைக்கு தலைவர் பண்ணுறாங்க, அன்னைக்கு வீடியோ தான்.
வீடியோ அப்லோட் பண்ணா.
அப்படி பண்ணுற காலத்தில் வீடியோ அப்ரூவல் கொடுக்கல.
சரி.
ஏன்னா பக்கத்தில் அடுத்த காலனியெல்லாம் உருவாகுது. அடுத்தது அவங்களுக்கு பாதை வேணும்.
ஓ சரி சரி சரி
பாதை கொடுத்தா தான் கையெழுத்து போடுவேன்னாரு.
சரி.
பெரிய போராட்டம் பண்ணி தான் இதுக்கு அப்ரூவல் வாங்கினாங்க.
இது நாடார் தான் பயன்படுத்தும், வேற யாரும் பயன்படுத்த மாட்டோம் அப்படிங்கிறனால.
அப்படிங்கிறதுக்காக பண்ணது. இப்போ அதுக்கப்புறம் காலங்கள் போட்டதில் நம்ம ஆளுகளே வெளியாளுகளுக்கு கொடுத்தாங்க, பணம் நிறையா கிடைக்குது.
ஆனா நம்முடைய நோக்கம் வந்து சிவந்தி நகர்னா நாடார் தான் இருக்கணும், வேற யாரும் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தை தான் அப்பா செஞ்சாங்க.
நாடார் மட்டும் நாடார் தான் இருக்கணும். நோக்கத்தில் 140 பிளாட் போட்டாங்க நாடார்களுக்கு தான்.
சரி சரி.
அதில் எல்லாம் கழிச்சு முன்னால் கடைக்கு சங்கத்துக்கு கொடுத்தாங்க.
நம்ம சங்கத்துக்கு.
கிட்டத்தட்ட ஒரு 44 சென்ட் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க ஃப்ரீயா. அவங்க சங்கத்துக்கு ஃப்ரீயா.
சங்கத்துக்கு ஃப்ரீயா. சரி சரி சரி. இன்னைக்கு அப்பா சங்கத்துக்கு ஃப்ரீயா கொடுத்த அந்த இடம் தான் இன்னைக்கு காம்ப்ளெக்ஸா இருக்கு.
இன்னைக்கு காம்ப்ளெக்ஸாக இருக்குது. இன்னைக்கு பல பல லட்சம் வருமானம் வருது அதில்.
ஓ சரி சரி. வருமானம் இருக்கு.
அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
சரி சரி. சும்மா குற்றாலத்துல நடந்துல நாடார் மகா சங்க மாநாடு குற்றாலத்துல, அதை வந்து அப்பா தலைமையில் நடத்திருக்காங்களா எப்படிங்களா இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம். அது அப்பா வந்து மாநாட்டு செக்ரட்டரி,
செக்ரட்டரி. சரி சரி.
மாநாட்டு தலைவர் வந்து எஸ்கே ராமச்சந்திரன், எஸ்கேடிஆர் அவர் தான் மாநாட்டு தலைவர்.
எஸ்கேடி எஸ்கேடிஆர். சரி சரி. சரி. தலைவர்.
அப்பா வந்து செயலாளர்.
மாநாடு செக்ரட்டரி தான். அதுல வந்து பணத்தை மிச்சம் வச்சு அந்த பாண்டியராஜ் பக்கத்துல இடத்த வாங்கியிருக்காங்க.
பாண்டியன் லாட்ஜ் பக்கத்தில் வாங்கியிருக்காங்க.
சரி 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 சரி.
எங்க அப்பா வந்து 62ல மரக்கடை ஆரம்பிச்சு 65ல சாமியில் போட்டிருக்காரு.
ஓ சரி சரி
சாமியில் போட்டதுக்கு காரணம் வந்து இந்த அந்த காலத்தில் வந்து இப்போ வந்து ரயில்வே லைன் போடுறதுக்கு கான்கிரீட் போடுவாங்க.
சரி.
அந்த காலத்தில் மரத்தில் போடுவாங்க, மரக்கட்டையில் போட்டிருப்பாங்க.
ஆமா, மரக்கட்டை, பெரிய மரக்கட்டை. சரி.
அப்போ அதுக்கு தூத்துக்குடியில் ஊரில் டவுன்ல இருந்து ஹார்பருக்கு லைன் போடுறாங்க தூத்துக்குடி துறைமுகத்துக்கு.
சரி. துறைமுகம்.
அப்போ அதுக்கு எத்தனையோ லட்சம் கட்டைகள் வேணும்.
சரி சரி.
அப்போ தமிழ்நாடு பூரா டெண்டர் கேட்காங்க.
அப்போ தமிழ்நாட்டில் டெண்டர் கேட்கும் போது, போர்ட்டில் இருந்து கேட்கும் போது அது சப்ளை பண்ணுறது ஆள் இல்லை.
சரி சரி சரி
அப்போ எங்கள் அப்பா அந்த டயத்துலலாம் திருநெல்வேலியில் டான்ஸு தமிழ்நாடு கவர்மெண்டுடைய பர்னிச்சர் யூனிட் ஆரம்பிச்சு போய் அப்பா வந்து அவங்க பண்ணியிருக்காங்க.
சரி. டான்சி. பர்னிச்சர். சரி சரி சரி
அப்போ அவங்கக்கிட்ட இவங்க கேட்டிருக்காங்க ஹார்பரில்.
சரி
அப்போ தென்காசியில் இப்படி ஒரு ஆள் இருக்காரு, அவர்கிட்ட கால் கேட்டிருக்காரு.
சரி சரி. நம்ம வந்து இப்போ காசி விஸ்வநாதர் கோயில் என்னாச்சு? இப்போ நம்ம ராஜகோபுரம் ஐயா இருக்கும்போது கட்டினாங்க. அது அப்பா இருக்கும்போது தென்காசியில தான் பிரிச்சு கட்டினாங்க.
ஆமாம்,
இப்போ ராஜகோபுரம் வந்து எப்படி நினைச்சு ஐயா வந்து சிவந்தி ஆதித்தனார் வந்து அப்பா எப்படி பார்த்தாங்க, எப்படி சிவந்தி ஆதித்தனார் மூலியமா அப்பா அதை கட்டினாங்க
அதாவது அவருக்கு வந்த உடனே எங்கள் அப்பாவுக்கும் அவருக்கும் உள்ள பழக்கம் வந்து யாருக்குமே தெரியாது.
வெளியே தெரியாது.
ரெண்டு பேரும் வாலிபால் பிளேயர்,
ஸோ அப்பாவும் சிவந்தி ஆதித்தனார் வாலிபால் பிளேயர்.
Volleyball player.
சரி.
அவர் வந்து ஸ்டேட் பிரசிடென்ட்டு, எங்கள் அப்பா டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்.
ஆ ஓ சரி, வாலிபால்ல.
அப்பா டிஸ்ட்ரிக்ட் வாலிபால் டீமுடைய டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்.
சரி.
டிஸ்ட்ரிக்ட்ங்கும் போது அப்போ தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி 4 டிஸ்ட்ரிக்ட் சேர்ந்து.
ஓ சரி சரி சரி.
இப்போ 4 டிஸ்ட்ரிக்டாக இருக்குது, அன்றைக்கி 4 டிஸ்ட்ரிக்ட் இருக்கு, ஒரே டிஸ்ட்ரிக்ட்.
ஒரே சரி
அதனால அவங்களுக்கு நல்ல பழக்கம் இருந்திருக்கு.
சரி
டோர்னமெண்ட் நடத்துறது வைக்கிறது எல்லாத்துலேயும் பழக்கம் இருந்திருக்கு.
சரி
அது பொதுவாக இந்த பக்கத்தில் உள்ளவங்க நம்ம ஆளுகளுக்கு தெரியாது.
சரி
அவர் கோயில் கட்டணும்னு சொல்லும்போது அவருக்கு ஆசை இந்த போகிற 9 நிலை, 9 நிலையில ஒரு நிலை வந்து நாடாருக்குள்ளதான் இருக்கணும், ஏன்னா நம்ம கட்டின கோயில், நம்ம முன்னோர்கள் கட்டின கோயில் அப்படிங்கிறது அவருடைய ஆசை.
சரி. ம் ம் ம். சரி சரி. சரி. சரி.
அப்போ அதுக்கு பண்ணும்போது தென்காசியில் சங்கத்தில் கூப்பிடும் போது அப்பா தலைவராக இருக்காங்க.
சரி.
எங்கள் அப்பா வந்து தலைவராக இருக்காங்க.
ம். சரி.
அப்போ அப்பாவை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லும்போது அப்பாவை கூப்பிட்டுருக்காங்க.
ம். சரி
அப்பா இந்த மாதிரி மண்டபம் கட்டியிருக்கோம், மண்டபத்துக்கு வர சொல்லுங்க.
சரி சரி.
சாயங்காலம் 6 மணிக்கு வந்தார். இங்கே மண்டபத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் அன்னைக்கு மத்தியானத்துக்கு மேலே அவ்வளோ பேரும் குடும்பத்தோடு வந்தாங்க.
ம். சரி சரி
அவருக்கு ரொம்ப பெருமை. சிவந்தியாத்தனுக்கு அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் ரொம்ப விருப்பப்படுவார்.
சரி சரி சரி.
எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அவருடைய பழக்க வழக்கங்கள் தெரிஞ்சவங்க அவரை பற்றி நல்லா தெரியும்.
தெரிஞ்சவங்களுக்கு அவரை பத்தி தெரியும், அவர் எப்படி ஆட்களை மீட் பண்ணாரு அப்படிங்கிறது தெரியும்.
அப்போ அவர் வந்து அன்னைக்கு சொன்னார், அன்னைக்கு 4.5 லட்சம் ரூபா அந்த எஸ்டிமேட் இருக்கு, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ம். சரி சரி
அப்போ அதுக்கு பிரிக்கும் போது அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து வரல, அதுக்கு அவங்களுக்கு தனியாக தரேன், அது இருக்கு.
சரி. பரவாயில்ல, இன்னொன்று அடுத்த வீடியோல அதை பத்தி பேசுவோம். சரி
அப்போ அதில் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, பொறுப்பை கொடுத்த உடனே இந்த பகுதியில் பூரா பிரிக்கணும் நம்ம ஆளுகிட்ட அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி. இந்த கிராமங்களை எல்லா நாடார் ஊர்லயும் பிரிக்கணும்.
ஆமாம், ஆனால் தென்காசியில் வந்து அவர் இன்னைக்கு வந்து எல்லாருமே பொழைக்க வந்த ஆள் தான்.
சரி.
தென்காசி டவுனில் இருக்கக்கூடிய நாடார்கள் எல்லாம் வெளியூர்ல இருந்து பொழைக்க வந்தவங்க தான்.
எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்து பிழைக்கிறவங்க தான்.
அது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், 18ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர் கடைசி பாண்டியர்கள் அவங்களுக்குள்ள தாயாதி சண்டை வந்து ஒரு சாபம், ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து அவங்க வந்து தவறான நடக்க முயன்றதுனால அவருடைய சாபத்தினால உன் இனமே இந்த இதில் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சாபம் விட்டதுனால 2 நூற்றாண்டுகள் நாடார்களே இந்த தென்காசியில் கிடையாது.
ம் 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 ம். அப்படிங்கிற மாதிரி ஒரு ம். இல்ல கிடையாது. அது போல வந்திருக்காங்க.
சுற்றி பூரா நாடார்.
19ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் உள்ளே வராங்க.
ஆமாம், 19க்கு பிறகுதான் எங்க அப்பா மாதிரி ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சமா கடைசி தான், கடைசி தான்.
19 ஆட்கள் 19லயும் அவரு கடைசி தான். 19க்கும் ஒரு 50க்கு பிறகுதான் வராங்க உள்ள.
50 பிறகு தான் உள்ள வந்திருக்காங்க.
சரி சரி.
அப்ப சொன்ன உடனே எங்க அப்பா அந்த சுற்று வட்டாரம் போனால் அப்பாவுக்கு நல்ல பழக்கங்கள், நம்ம நாடார்களுடைய பழக்கங்கள் நிறைய இருந்ததுனால அன்னைக்கு பண்ணி அன்னைக்கு முத முதல்ல கூட்டம் போடும் போது அந்த ரெக்கார்டை நான் பார்த்தேன்.
சரி சரி. பழக்க வழக்கம். ம். ம்.
அதில் போடும்போது சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்கள் 50 ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
சரி சரி. அந்த முத கூட்டத்துக்கு.
முத கூட்டத்துக்கு 50 ஊர்ல இருந்து, அதாவது குறிப்பிட்டா சொன்னா கணக்குல வலசை, ஐயாபுரம், குத்துக்கல் வலசை, அப்படி அப்படி குட்டி குட்டி ஊரா சின்ன சின்ன ஊர்கள் அன்னைக்கு இன்னைக்கு கொஞ்சம் பெரிய 50 ஊர்ல இருந்து.
சரி. வந்திருக்காங்க. ம். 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 கொஞ்சம் ஒரு 50 ஊர்ல இருந்து வந்திருக்காங்க.
அது சில ஊர்ல இப்ப நான் படிக்க பார்க்கும்போது பார்த்தா எனக்கே தெரியல.
தெரியல. சரி.
அப்போ உங்களை மாதிரி உள்ள ஆளுகளுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
சரி சரி.
அப்போ அதில் பார்த்து கூட்டம் போட்டு ஒவ்வொரு ஊர்லையும் ஒரு மாதிரி மாதிரி போட்டு எங்களுக்கு பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
சரி.
அப்புறம் அடுத்த கூட்டம் போடும்போது ஒவ்வொரு ஊர்லையும் கங்கரன்ஸ் வாங்குறாங்க, எவ்வளோ ரூபா தருவீங்கன்னு.
ஆ. ஓ! சரி.
இப்போ எனக்கு நான் பார்க்கும்போது கணக்குல வலையில பார்த்தீங்கன்னா 1500 தலைக்கட்டு இருக்கு, 150 தலைக்கட்டு இருக்கு.
ம். சரி. ம். 150 தலைக்கட்டு.
150 தலைக்கட்டுக்கு 1500 ரூபா ஊர்ல இருந்து பிரிச்சு தந்துடணும்.
சரி. ஓ! சரி, சரி.
அப்படி ஒவ்வொரு ஊர்லையும் பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. அப்படியே 50 ஊர்ல ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க அப்படி.
ஆமா, சில ஊர்ல 21 ரூபா கொடுத்துருக்காங்க.
சரி.
இப்படி சேர்த்து தான் 2.75 ரூபா, 2.75 லட்சம் ரூபாய் சேர்த்துருக்காங்க.
சரி, சரி, சரி.
இப்படி பிரிச்சு தான் சேர்த்துருக்காங்க.
அப்படிதான் சேர்த்திருக்காங்க.
அப்படி கட்டி இன்னைக்கு கோவரத்துல 8வது நிலை நாடாருக்கு நிலை தமிழ்நாடு நாடார்கள் மொத்தமா தமிழ்நாடு நம்ம பாக்கி வரல வெளியூர்லையும் பிடிச்சிருக்கு.
சரி. நம்ம நாடார்கள் நிலை. மொத்தமா பிரிச்சிருக்காங்க. சரி, சரி, சரி.
1 9 சிவந்தி ஆயிட்டு மேலே உள்ள 1, கீழே உள்ள 9, கீழே கீழே 1, அப்படி வந்து அது சிவந்தி ஆட்டம் பண்ணியிருக்காரு.
சிவந்தி ஆதித்தன். 9 சிவந்தி ஆதித்தன். மேல 9 கீழ 1. சரி, சரி, சரி. சரி.
அது மாதிரி 8வது கீழே இருந்து மேலே வந்து 8வது, அது 1க்கு கீழே உள்ளது, 9க்கு கீழே உள்ளது, 8வது நாடார் நிலை.
8வது. 8வது. ம். நாடார்கள் நாடார்கள்.
இன்னைக்கு கல்வெட்டு அதெல்லாம் இருக்கு, நாடார்கள் கல்வெட்டு இருக்கு.
இருக்கு. நாடார்கள் கட்டினது கல்வெட்டு இருக்கு. சரி.
மற்ற எந்த ஜாதியும் கிடையாது. அதில்.
இப்ப அப்பாவோட மிகப்பெரிய முயற்சியில தான் தென்காசியில ஒரு நாடார் சங்கம் உருவாயிருக்கு, சிவந்தி நகர் உருவாயிருக்கு.
ஆமா,
அப்பா செக்ரட்டரியா இருந்த காலத்துல தான் முதல் முதல்ல நாடார் மகாஜன சங்கம் வந்து குற்றாலத்துல ஒரு மாநாடு நடத்தி அந்த மாநாட்டோட மிச்சம் வந்த துட்டை வச்சு தான் இன்னைக்கு அந்த இடத்த வாங்கி அதுல இன்னைக்கு இப்ப 2வது பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க.
ஒரு பெரிய மாநாடே நடத்திருக்காங்க. இடத்த வாங்கியிருக்காங்க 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 வாங்கியிருக்காங்க. ஆமா ஆமா, பண்ணிக்கிட்டு இருக்காங்க,
நாடார் சங்கத்துல ஒரு மண்டபம் கட்டி ரெடி பண்ணிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
இவ்வளவு தூரம் செஞ்சிருக்காங்க அப்பா வந்து.
ஆனா இவ்வளவு தூரம் செஞ்சாலும் ஒரு சின்ன குறை, மனக்குறை என்ன அப்படின்னா அந்த யூனிட் இன்னும் குறவு இல்லை.
ஆஹ் ஆஹ் இல்ல.
அன்னைக்கு இருந்தவங்களை வந்து அவங்க பார்த்துருக்கணும்.
சரி சரி.
இன்னைக்கு இதே மகாஜனத்துல இப்போ பார்த்து அவங்க பண்ணியிருந்து இன்னைக்கு வேற ஒரு முயற்சிகள் பண்ணியிருக்கணும்.
பண்ணிருக்கணும். அதுக்கான முயற்சி செஞ்சோம்.
அன்னைக்கு வளராத நேரத்துல நம்ம செஞ்சிருக்கோம்.
அன்னைக்கு வளர்ந்த பிறகு பார்க்கல, அது ஒரு வருத்தம்.
இன்னைக்கு வளர்ந்த பிறகு பார்க்கல. அது ஒரு பெரிய ஒரு இதுதான்.
சரி, நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, இப்ப தமிழ்நாடு நாடார் உறவு முறைகள் கூட்டமைப்புல இருந்து இப்ப தென்காசி நாடார் சங்கத்தை அன்னைக்கு செல்வராஜ் நாடார் பேரை தான் இப்ப புதுசா கட்டுற காம்ப்ளெக்ஸ் நீங்க வைக்கணும், அந்த பேரை வைக்கணும். ஏன்னா அவர் தான் தென்காசிக்கு ஒரு அடையாளமா செயல்பட்டு இருக்காங்க. அப்ப அந்த அடையாளத்தை வந்து நம்ம இன்னைக்கு அழிச்சிடக்கூடாது, அதை நீங்க வைக்கலாம்னு ஒரு கோரிக்கையை நாங்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு எங்க அமைப்பு அமைப்பு சார்பா அதை பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே அவர் பேரை வைக்கணும் சொல்லி அன்னைக்கு பேசியிருக்காங்க. சங்கத்துல எல்லாம் பேசியிருக்காங்க. நீங்களும் எழுதி கொடுங்க.
சரிண்ணாச்சி.
அதை ஏற்கனவே வைக்கணும்னு சொல்லி அதுக்கு தீர்மானம் போட்டு அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம்.
அவர் பேர் தான் வைக்கப்படும்.
சரிண்ணாச்சி.
அது அது வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கும் நம்ம ஆட்களே சில பேருக்கு பிடிக்காம இருக்கு.
அது இருக்கத்தானே சங்கம்னா எல்லாரும் செய்யும் சார்.
அது இருக்கத்தான் செய்யும். பொது காரியத்தில் வந்து அது இருக்கத்தான் செய்யும்.
இருக்கும்.
காழ்ப்புணர்ச்சிகள் சில ஏன்னா ஒரு பொது காரியத்தில் வந்து எல்லாத்துக்கும் நல்லதாக நடக்க முடியாது.
அது வரத்தான் செய்யும். இப்ப இன்னைக்கு இருக்க தலைமுறைக்கு முன்னாடி ஒரு 50 வருஷம் 100 வருஷம் என்னன்னு தெரியாதுல.
அது தெரியாது தெரியாது.
அவங்க எவ்வளவு தொழிலை போட்டுட்டு குடும்பத்தை போட்டுட்டு அலைஞ்சிருப்பாங்கன்னு அவங்களுக்கு தெரியாதுல.
அதாவது அதாவது ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு, அதாவது எனக்கு நல்லா காலேஜ் எல்லாம் முடிச்ச பிறகு உள்ள சம்பவத்தை சொல்றேன்.
முடிச்ச பிறகு. சரி
இந்த பக்கத்துல ஒரு ஊர், ஊரை சொல்லலை, தென்காசி பக்கத்துல ஒரு சின்ன ஊர்.
சரி ஒரு சரி
எனக்கு அதில் வேற கம்யூனிட்டிக்காரங்க எனக்கு நல்லா பழக்கம்.
சரி
அரசியல் கட்சி சார்பில் அது நல்லா பழக்கம். நாங்கள் அடிக்கடி போவேன் வருவேன்.
சரி.
அப்படி போகிற நேரம் ஒரு நாள் அவங்க வந்து டீ குடிப்போம்னு சொல்லி ஒரு கடைக்கு கூப்பிட்டு போகிறாங்க.
ம்.
அந்த ஊர் நல்லா பார்க்கணும்.
சரி சரி சரி.
அதை கூப்பிட்டு போகும்போது அது கண்ணுக்குள்ளேயே இருக்கு.
ம். சரி சரி
போய் உள்ளே போய் கடைக்குள்ள உட்காந்துருக்கோம். கடைக்காரர் டீ போட்டுக்கிட்டு இருக்காரு.
சரி.
அப்போ அந்த டீ போடுறது பக்கத்தில் அந்த செவரில் சின்ன ஒரு துண்டு இருக்கு.
ம். சரி
அதில் ஒரு தகடு தண்ணி போகிற மாதிரி இப்படி வச்சிருக்காங்க.
சரி. வெளி கழுவி தூக்கி போற மாதிரி.
தண்ணி போகிற மாதிரி இருக்கு.
சரி
நான் உள்ளே ஏறும் போதே அதை பார்க்குறேன்.
சரி
அந்த தகடு பக்கத்தில் ஒரு கூடை இருக்கு, ஒரு இரும்பு கூடை.
சரி சரி
இந்த முட்டையெல்லாம் வைக்கிற மாதிரி அந்த காலத்தில் இருக்கும். அதை மாதிரி ஒரு கூடை போட்டு அதில் கிளாஸ் கிடக்கு.
சரி
அப்போ வெளியே அதில் ரெண்டு பேர் நிற்கிறாங்க. நாங்கள் உள்ளே போகிறோம்.
சரி.
நாம எதுக்கு நிற்காங்கன்னு எனக்கு தெரியாது, நம்ம அது அனுபவம் புதுசு.
ம். தெரியாது. சரி.
அப்போ உள்ளே போன உடனே அந்த ஆள் டீயை போட்டு அதில் ஊத்துறாரு.
ம். ம்.
அங்கே வெளியே நிற்கிறவங்க அதில் இருந்து பிடிக்கிறாங்க.
ஓ, இது வருஷம் எத்தனை வருஷம் இருக்கும்?
இது உங்களுக்கு என்ன 85 இந்த மாதிரி டயத்தில் வருது.
அந்த மாதிரி இதுல. சரி, அப்போ ஒரு 40 வருஷம் முன்னாடி.
35 40 வருஷத்துக்கு முன்னால்.
40, 45, 50 வருஷம் முன்னாடி.
ஆமாம், எனக்கு அதை பார்த்த உடனே டீ குடிக்க மனசு இல்லை.
சரி சரி
ஏன்னா அந்த வெளியே நிற்கிற ரெண்டு பேரும் நம்ம நாடார், எனக்கு தெரியும்.
சரி.
அந்த ஓலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி சரி
எனக்கு நல்லா தெரியும், சங்கத்தில் உள்ள ஆளுங்க.
சரி. நம்ம சங்கத்தில் உள்ள ஆட்களே அப்படி போய் டீ வாங்கி குடிக்கிட்டு இருக்காங்க.
எனக்கு நான் டீ குடிக்க மனம் இல்லாமல் வெளியே வந்துட்டேன்.
சரி.
இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊரில் டீயை குடிச்சதே கிடையாது,
நம்ம ஆட்கள் ரெண்டு பேருக்கு டீ குடி, இது ஒரு இழிவான நிலை கொடுத்தானே அந்த ஊர்ல விட்டு குடிக்கல நீங்க.
குடிச்சதே கிடையாது. இல்லை அந்த ஊரில் போய் நான் எத்தனை தடவை போயிருக்கேன், அந்த ஊர்லேயே டீ குடிச்சது கிடையாது.
சரி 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 சரி.
இந்த ஊரை சொல்லலை, சொன்னா இப்போ மாறி இருக்கலாம்.
அது வேண்டாம், இன்னைக்கு நாளைக்கு வேண்டாம். இல்ல, அப்படிலாம் இருந்த நம்ம வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம இன்னும் ஒரு முன்னேறி வர்றதுன்னா அவர் அடிப்படை வந்து அப்பா மாதிரி ஆட்கள் யாராவது ஒவ்வொரு ஊர்லயும் தலையெடுத்ததுனாலதான் பண்ண
முன்னேறி வரணும்னா இப்போ நம்ம தலையெழுத்து நிறைய ஊர்ல, ஒவ்வொரு ஊர்லேயும் அந்த அடிபடும் போது தான் வெளியே வந்திருப்பாங்க.
ஆ வெளியே வந்திருப்பாங்க.
எனக்கு தெரிஞ்சு எங்க மற்ற ஜாதிக்காரங்களை வந்து
ம். ம்.
இருள் வச்சு தான் கூப்பிடுவாங்க.
சரி. கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நமக்கு மட்டும் அன்னைக்கு அந்த காலத்தில் சொல்லும் போது சாணா நின் போட்டு போடுவாங்க.
சரி. ஆமா,
மற்றவங்களெல்லாம் வீடு போட்டு இருள் போட்டு போடுவாங்க.
இருன்னா ஒரு மரியாதை, இல்லைன்னா ஒரு அவமானம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலை மாதிரியா.
மரியாதை நிமித்தம். நம்ம கீழையும் அவங்க மேலையும்.
சரி சரி
எனக்கு தெரிஞ்சு அப்படி எல்லாம் நடந்திருக்கு.
சரி சரி சரி.
இதே குத்துக்குளத்திலேயே ஐயாபுரத்திலேயோ கடவுளத்திலேயே நடந்திருக்கு.
நடந்தது. சரி சரி.
அப்போ அதெல்லாம் மாறுறது நம்மளுடைய முயற்சி, உழைப்பு, நம்ம முன்னேறினால தான் அதெல்லாம் மாறி இருக்கு.
உழைப்பு. நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டுலா இருந்து அவங்க கஷ்டப்படுறதுனால நம்ம தைரியமா காலத்துக்கு போட்டு இன்னைக்கு நாங்க நாடார் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருக்கோம்னா அவங்களுக்கு கஷ்டம் தான்.
நம்ம இருப்பா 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 காலை தூக்கி சொல்லிட்டு அவங்க கஷ்டம்தான்.
சரி
அவங்க அன்னைக்கு எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளவு அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க.
ஆமா, சந்திச்சிருப்பாங்க, எத்தனை எதிர்ப்பை சந்திச்சிருப்பாங்க.
ஆமா,
சரணாச்சி, நம்ம அன்னைக்கு நிறைய பேசியிருக்கோம் அப்பா பத்தி. இன்னொரு வீடியோவில் நான் அப்பா பத்தி நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா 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 சொல்லுங்க.
அதான் இன்னைக்கு இருக்க தலைமுறைக்கு வந்து நம்முடைய முன்னோர்கள் வந்து எப்படி இருந்தாங்க, எப்படி கஷ்டப்பட்டாங்க, எதுவுமே தெரியுது இல்லை. ஆனா நம்ம நாடார் அப்படிங்கிற ஒரு கெத்தாலே நினைக்கிறான் ஒழிய அந்த அதுக்கு நம்ம முன்னோர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க உழைப்ப வேர்வை ரத்தத்தை வேர்வை சிந்தி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து ஒரு சங்கத்தை உருவாக்கி ஒரு கட்டுப்பாடை உருவாக்கி அதெல்லாம் நம்ம இன்னைக்கு கடைபிடிக்கணும் என்ன இன்னைக்கு இருக்க பையன்கிட்டயோ இன்னைக்கு இருக்க ஆள்கிட்ட இல்லை.
அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. சேர்த்து உருவாக்கி இல்லை,
அதுக்காக தான் இப்ப உங்களை மாதிரி ஆட்கள்லாம் கேட்டோம்னா அப்பா மாதிரி ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு இருக்க தலைமுறை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு உங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட கேட்கேன்.
நிறைய ஊர்கள்ல நிறைய இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
இன்னும் அடுத்த வீடியோல வந்து நம்ம நிறைய அப்பா பேசுவோம்.
இன்னொரு நாள் பேசுவோம் பேசுவோம்.
சரி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.